Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது India versus West Indies day five review பற்றி பார்க்க போகிறோம். நேற்று டே ஃபோரில் இந்திய அணி பதினெட்டு ஓவருக்கு அறுபத்தி மூணுக்கு ஒரு விக்கெட்டுன்னு இழப்பில் அன்றைக்கி நாளை கம்ப்ளீட் பண்ணாங்க. இன்றைக்கி தொடர்ந்து டே ஃபைவை விளையாண்ட இந்திய அணி முப்பத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு ஓவருக்கு மூன்று விக்கெட் இழந்து நூற்றி இருபத்தி ஒரு ரன் அடித்து இந்திய அணி ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று இந்த தொடரை வந்து ரெண்டுக்கு ஜீரோன்னு கைப்பற்றியிருக்காங்க. சாய் சுதர்சன் எழுபத்தி ஆறு பந்துக்கு அஞ்சு பவுண்டரியுடன் முப்பத்தி ஒம்பது ரன் எடுத்து ஆட்டம் இழந்திருக்காரு. கேப்டன் கில் பதினஞ்சு பந்துக்கு ஒரு பவுண்டரி ஒரு சிக்ஸோட பதிமூணு ரன் எடுத்து ஆட்டம் இழந்திருக்காரு. துருவ் ஜோரல் ஆறு பந்துக்கு ஒரு பவுண்டரியோட ஆறு ரன் எடுத்தும், கேஎல் ராகுல் நூற்றி எட்டு பந்துக்கு ஆறு பவுண்டரி ரெண்டு சிக்ஸோட ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்து களத்தில் நாட் அவுட்டாக இருக்கார். வெஸ்ட் இண்டீஸ் தரப்பில் கேப்டன் ரோஸ்டன் சேஸ் ரெண்டு விக்கெட்டையும் ஜோமெல் வாரிக்கன் ஒரு விக்கெட்டையும் கைப்பற்றியிருக்காங்க. ஆட்ட நாயகன் விருது குல்தீப் யாதவுக்கு கிடைச்சிருக்கு. ஃபஸ்ட் இன்னிங்ஸ் மற்றும் செகண்ட் இன்னிங்ஸ் ரெண்டுத்தையும் சேர்த்து எட்டு விக்கெட் எடுத்ததுனால அவருக்கு ஆட்ட நாயகன் விருதும் கிடச்சிச்சு. இந்த சீரீஸ் மூலம் சிறப்பாக பந்து வீசின ரவீந்திர ஜடேஜாவுக்கு தொடர் ஆட்ட நாயகன் விருது கிடைச்சது. இந்த World Test Championship twenty twenty seven இந்த ஜேர்னியில் சிறப்பாக பந்து வீசி கொண்டிருக்கும் இன்னொரு பவுலர் வந்து முகமது சிராஜ். இவர் மொத்தமாக முப்பத்தி ஏழு விக்கெட்டை கைப்பற்றியிருக்காரு. மிச்சல் ஸ்டார்க் பின்னுக்கு தள்ளி இவர் வந்து நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கிறார். நியூ பாலில் மட்டும்தான் முகமது சிராஜ் பவுலிங் நல்லா போடுவார். பால் கொஞ்சம் பழசாயிட்டா அவருக்கு நல்லா போட தெரியாதுன்னு சொல்லி கேப்டன் ரோஹித் சர்மா அவரால் டீமிலிருந்து நீக்கப்பட்டவர் முகமது சிராஜ். அதுக்கப்புறம் ஒரு தரமான கம்பேக் ஐபிஎல்ல கொடுத்து அதை தொடர்ந்து வந்து இங்கிலாந்து வெர்சஸ் இந்தியா டெஸ்ட் மேட்ச்சில் அந்த டெஸ்ட் சீரியஸ் ட்ரா ஆகிறதுக்கு முக்கியமான காரணமே முகமது சிராஜோட பந்து வீச்சு தான். இவரோட விடாமுயற்சியால் தனக்கும் நம்முடைய நாட்டுக்கும் பெருமை சேர்த்துட்டு இருக்கார் முகமது சிராஜ். முகமது சிராஜ் வந்து ஒரு ஃபிட்டான பவுலர். அவரால் முதல் இன்னிங்ஸ்லேயும் சரி ரெண்டாவது இன்னிங்ஸ்லேயும் சரி முப்பது ஓவர் வரைக்கும் போட முடியும். ஸோ இந்தியாவில் வேறு எந்த பவுலரும் அப்படி போட மாட்டாங்க. ஸோ இவரால் அது முடியும். இவரை மாதிரி நிறைய பவுலர்ஸ் வந்து இந்தியா வந்து உருவாக்கணும். அதுதான் நம்ம டீமுக்கு நல்லது. ஓகே கைஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தா இந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Until then, bye guys.